அனைவருக்கும் வணக்கம். நம்ம ட்ரஸ்டோட உறுப்பினர்கள் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலையும் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க சுயமாக தொழில் செஞ்சு தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு வராங்க. அவங்கள சில பேரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்கள் பேர் மீலு. உங்கள் பேர் மீலுன்னு கொஞ்சம் புதுசாக இருக்கு. மீலுன்னா என்ன?
மீலு அப்படிங்கிற இந்த பேரு எனக்கு என்னோட ஃபாதர் வச்சாரு. நல்ல கொஸ்டின் நீங்க கேட்டது. இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் எனக்கு அப்பப்போ போற இடத்துல எல்லா இடத்துலயும், ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸா இருந்தாலும், என்னோட பிரின்சிபல் எல்கேஜில இருந்த போது இருந்த பிரின்சிபல் கூட இப்போ வரைக்கும் என்னோட இந்த நேம ஞாபகம் வச்சிருக்காரு. அவர் ஒரு டைம் நான் இப்போ ரீசெண்டா நான் அவரை சந்திச்ச போது நான் மீலு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, நீ ஒருத்தி தான் இந்த பேர்ல இது வரைக்குமே நான் கேட்டிருக்கேன், நீ உன்னை வந்து நான் மறக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு நான் கேட்ட போது அவர் சொன்னாரு. அதே போல எங்க போனாலுமே என்னோட பேருக்கு வந்து எல்லாருமே இது என்ன ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு அப்படிங்கறது வந்து நிறைய இடத்துல இது அப்பப்போ எல்லாருமே கேட்கிற ஒரு விஷயம்தான். அப்ப நீங்க இன்னைக்கு இந்த கொஸ்டின் கேட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட ஃபாதர் வந்து மீலு அப்படிங்கிற இந்த ஒரு பேரு அவரா கண்டுபிடிச்சி எனக்காக செலக்ட் பண்ணி வச்ச ஒரு நேம் இது. இந்த நேமோட மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் என்னோட பொண்ணு வந்து தன்னம்பிக்கையோட அதை தாண்டி மீண்டு மேல வந்துருவா, மேல எழுந்து வந்துருவா அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல என்னோட டேடி எனக்கு இந்த பேரை வச்சாரு. அந்த பேரை என் டேடி எனக்கு வச்சதுக்காக நான் அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். இந்த எல்லா கிரெடிட்ஸும் என்னோட ஃபாதருக்கு தான் சேரும்.
நீங்கள் 2016 மத்திய அரசு ஆயுஷ் அமைச்சகத்தில் கடந்த எக்ஸ்போர்ட்டில் கலந்துட்டு என்ன பண்ணீங்க?
நான் வந்துட்டு பாஸ்ட் 10 இயர்ஸ்க்கு மேல lepushpam trustல மெம்பரா இருக்கேன். இதோட பியூட்டிஷியன் பயிற்சி நிறைய பேருக்கு கோர்ஸ் ட்ரைனிங் கொடுத்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸை நிறைய இடத்துல பணியமர்த்தி இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஆவாரம் பூ, வேம்பாலம் பட்டை, இந்த நலங்கு மாவு தயாரிக்கிறதுக்காக பூலாங்கிழங்கு பொடி, நன்னாரி வேர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கீரிப்பாறை, தேக்கடி, கொடைக்கானல், கொல்லிமலை, திருவண்ணாமலை என்னோட ட்ரஸ்ட்ல மெம்பரா இருக்கக்கூடிய அவங்களுடைய ஹெல்ப்போட அந்தந்த மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய ஏரியால போய் அங்க இருக்கிற ட்ரைப்ஸை வச்சு இந்த மாதிரி பொருள், அந்த மாதிரி 21 ஹெர்பல்ஸ் நட்ஸ் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து அதை ஒரு பாத்திங் பவுடராகவும் ஒரு ஹெர்பல் மிக்ஸா நான் வந்து தயாரிச்சேன். Swachh Bharat and clean India, கால்நடைகளுக்கு வந்து காயப்படுத்தாத விதமா பாட்டில்ஸ், இப்ப நம்ம யூஸ் பண்ற பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில்ஸ் வந்துட்டு ரீசைக்கிளிங் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம். அப்ப அந்த பாட்டில்ஸ் வந்து நம்ம தூக்கி போட்டோம்னாக்க ஹியூமன்ஸ்க்குமே அது பாதிப்பு தான், அனிமல்ஸ்க்குமே அது பாதிப்பு தான். அந்த மாதிரி பாதிப்பு வராம ரீசைக்கிளிங் முறையில ஸ்வச் பாரத் கிளீன் இந்தியா அந்த ஒரு அண்டர்ல போய் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் மலைவாழ் மக்கள் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி மலைவாழ் மக்கள்களுக்கு ஒரு வேலை கொடுத்த விதமாகவும் இதை வந்துட்டு இந்த பாடி மிக்ஸை நம்ம வந்து தயாரிச்சு சேகரிச்சு அதை பண்ணதுக்காக எனக்கு இந்த மாதிரி ஒரு பெர்மிஷன் ஆயுஷ் அமைச்சகத்துல இருந்து கிடைச்சது. இந்த ஹெர்பல் மிக்ஸை யூஸ் பண்ணி பாத் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் மென்ஸ் விமென்ஸ் யாரும் வேறுபாடு கிடையாது. எல்லாருமே யூஸ் பண்ணி குளியல் பவுடரா யூஸ் பண்ணி இதை எடுத்துக்கிட்டா பாடி ஹீட்டை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இந்த மிக்ஸ் வந்து எனக்கு இந்தியால மட்டும் அல்லாம மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகள்ல கூட அதர் கண்ட்ரீஸ்ல கூட நல்ல வரவேற்பு இருந்தது. இப்படிதான் எனக்கு இதை வந்துட்டு நம்ம அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணதுனால இந்த ஆயுஷ் அமைச்சகத்துல எனக்கு எக்ஸ்போல வைக்கிறதுக்கான பெர்மிஷன் எனக்கு கிடைச்சது.
உங்களுடைய தொழில் சார்ந்த சேவைகள்ல இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் முக்கியமா செஞ்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய தொழில் சார்ந்த சேவைகள்ல நான் வந்து நலிவடைந்த பெண்களுக்கு இலவசமா பியூட்டிஷியன் ட்ரைனிங், அப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட் ட்ரைனிங், இந்த மாதிரி தனித்தனியா ஒரு ஹேர் கட்டிங் கிளாஸ், இந்த மாதிரி எல்லாம் கூட அவங்கவுங்க இண்டிவிஜுவலா அவங்க மேல வர்றதுக்கான விஷயங்களை ஃப்ரீ ட்ரைனிங்காவே நான் கொடுத்து நிறைய பெண்களை வந்து அப்லிஃப்ட் பண்ணி விட்டுருக்கேன். அது மட்டும் அல்லாம நிறைய இருளர்கள், பணியர், குறும்பர், தோடாஸ் இந்த மாதிரி 36 வகையான பழங்குடியினருடைய இடத்துக்கே சென்று அவங்க நேரா அவங்களுடைய ஃபீல்டுக்கே நாங்க வந்து இறங்கி போய் அவங்களுக்கு வந்து மெடிக்கல் கேம்ப், அப்புறமேலுக்கு வந்துட்டு health awareness and beauty awareness இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் அப்படின்னா நம்மளுடைய திரு சகாயம் ஐயா அவர்கள் நம்மளுடைய கலெக்டரா இருந்த போது அவர் அறிவிச்ச கோப்டெக்ஸ் தாவணி திருவிழா தமிழ் கலாச்சாரத்தை பத்தி, அதுக்காக அவர் அறிவிச்ச அந்த ஒரு விஷயத்த முன்னிறுத்தி என்னுடைய வீடு பக்கத்துல இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விமென்ஸ் டே அன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் தாவணி அணிவிச்சு மேக்கப் போட்டு அந்த தாவணி திருவிழா மாதிரி ஒன்று நடத்தி அவங்களுக்கு வந்து துணிப்பையாலையும் இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் பொருட்களை அந்த துணிப்பையில போட்டு துணிப்பை விழிப்புணர்வு அந்த மாதிரி ஒரு கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரு 15 வருஷத்துக்கு மேல துணிப்பை அவேர்னஸ் வந்து நான் கொடுத்துட்டு வந்துட்டே தான் இருக்கேன். தாவணி திருவிழா நடத்தினதுக்காக எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி thanks சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, நான் வந்துட்டு அப்துல் கலாம் சாரோட நினைவு நாள் அன்னைக்கு நீம் அடாப்ஷன் பண்ணிட்டு நீம் மரம் வந்து தத்தெடுத்து நான் வந்து வளர்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அப்ப அவங்களும் எங்களை வந்து என்கரேஜ் பண்ற விதமா மோட்டிவேட் பண்றதுக்கு நிறைய இது வழங்கியிருக்காங்க. நான் பண்ண விஷயங்கள்லயே இது வந்து முக்கியமாவும் ரொம்ப ஆத்மார்த்தமாவும் ரொம்ப ஹாப்பியாவும் நான் ஃபீல் பண்றது இந்த நேம் அடாப்ஷன் பண்ண அந்த விஷயத்த நான் நினைக்கிறேன். நான் செய்த இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ்க்காக நான் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். Best beautician award, best beautician trainer award, அப்புறம் economically empowerment opportunity builder award. இந்த மாதிரி நான் செஞ்ச சேவைகளுக்காக சோசியல் சர்வீஸ் மெம்பர் 2012ல இருந்தே இப்ப வரைக்குமே ஒரு ஒரு அவார்ட்ஸ் நான் வந்து வாங்கிட்டே தான் இருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
இனி வர்ற காலத்துல எப்படியான முயற்சிகள் எல்லாம் எடுக்க போறீங்க? அந்த திட்டத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து இந்த வாழ்ற இந்த நீலகிரியில நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். யானைகள் அடித்து நிறைய பேர் சாகுறாங்க, புலிகள் அடித்தும் புலிகள் கடித்தும் நிறைய பேர் வந்து உயிர் பிழைச்சும் வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்பட்டு வாழ்றவங்களே நான் நிறைய பேரை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். இவங்களுக்கெல்லாம் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஆதிவாசிகள் அப்படின்றவங்க பழங்குடியின இன மக்கள் வந்து இந்த நீலகிரிஸ்ல நிறைய பேர் வாழ்றாங்க. அவங்கள பெரும்பாலும் இந்த அனிமல்ஸ் வந்து அட்டாக் பண்றதா இல்ல, ஏதோ இப்பதான் ரீசெண்டா தான் ஏதோ ஒரு சில பேர்களை வந்து அட்டாக் பண்ணுது. அப்ப நான் இதுல இருந்து என்ன உணர்றேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த அனிமல்ஸோட ஒரு லாங்குவேஜ் ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க வர்ற ஒரு ஸ்மெல்லோ இல்ல அவங்க தூரத்துல வரும்போது அந்த ஒரு இடம் அசையறத வச்சோ அவங்க கொடுக்குற சவுண்டை வச்சு அந்த அனிமல் வந்து என்ன ஒரு நிலைமையில இருக்கு அப்படிங்கறத இந்த பழங்குடியினர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சம்டைம்ஸ் நம்ம இப்பெல்லாம் ரீசெண்டா வர ஒரு சில ரீல்ஸ் எல்லாம் கூட இந்த ஆதிவாசிங்க போய் ஒரு எலிஃபண்ட் வந்தா கூட ஏதோ ஒண்ணு கை காமிச்சு என்னமோ ஒண்ணு சொல்றாங்க, அவங்க அவங்கள அட்டாக் பண்ணாம போகுது. அப்படி இருக்கும்போது இது நான் வந்து ஒரு 2010க்கு முன்னாடி இருந்தே நான் இதை வந்து யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம்தான். இதை வந்து ஒரு புக்கா போட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த பழங்குடியினர்கிட்ட நம்ம போய் கேட்டு அது என்ன விஷயம் அது எப்படி அப்படிங்கறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய நாலேஜ்க்கு ஏத்த மாதிரி ஒரு புக்கா வந்து ரெடி பண்ணி நம்ம நாட்டுல வாழக்கூடிய இந்த மக்களுக்கு வந்து ஒரு ஒரு புக்கை நம்ம கொடுத்தோம்னா நம்மளும் அந்த அனிமல்ஸ் கிட்ட இருந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன், உணர்ந்து இருக்கேன். பொருளாதார அடிப்படைகள் கரெக்டா எனக்கு சரி வராததுனால நான் வந்து இப்ப அது கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன். இதோட கூடவே அந்த பழங்குடியினரையே வைத்து இந்த அவேர்னஸ் வீடியோஸ், இந்த மாதிரி அனிமல்ஸ் அட்டாக்ல இருந்து எப்படி நம்மளை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான அவேர்னஸ் வீடியோஸ் NFDC உடைய அண்டர்ல ஷார்ட் பிலிம்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவையும் நான் இருக்கேன்.
மேடம், இது வரைக்கும் நீங்க இப்ப சொன்னது கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. உங்க பேரு கூட கொஞ்சம் புதுசா தான் இருக்கு.
இந்த பழங்குடி மலைவாசிகள் வசித்து வராங்க மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி கொஞ்சம் தனித்திறமை கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப பழங்குடியினர் அவங்களுக்கு தனித்திறமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நானும் பல முறை காடுகளுக்குள்ள டிராவல் பண்ணியிருக்கேன். அப்போ நம்ம கூட அவங்க வரும்போதே தூரத்துல வரும்போது அங்க இந்த அனிமல் இருக்கு, இந்த அனிமல் இருக்கு அப்படிங்கிற அந்த ஸ்மெல் பண்றது, கோவத்தோட ஒரு அனிமல் அங்க இருக்கிற மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லி நம்மளை சேஃப்டியா கூப்பிட்டு போறது, அந்த அனிமல்ஸ் வந்து தூரத்துல இருக்கும்போதே அதனுடைய ஸ்மெல்லு, அந்த ஒரு மிருகத்துக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட கண்டுபிடிக்கிற ஒரு திறமை வந்து கண்டிப்பா அந்த பழங்குடியினர் ஆதிவாசி மக்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, ஏன் எவ்வளோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாருமே எவ்வளோ பேர் எவ்வளோ படிச்சு வர்றவங்க இருந்தாலும் நம்மளுடைய வண்டலூர் ஜூ சென்னையில இருக்கு. அங்க கூட பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் தான் அங்க போய் அங்க இருக்க அந்த அனிமல்ஸ்க்கு வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு, இப்போ ஒரு அனிமலுக்கு ஒரு புலி இருக்கு, ஒரு சிங்கம் இருக்கு, அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம அது ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்ணுது அப்படி இருந்தா கூட இங்க இருக்கிற இந்த ஆதிவாசி மக்கள் தான் அங்க போய் வேலைக்கு ஜாயின் பண்ணி அவங்கள அனுப்பிச்சுதான் அந்த அனிமல் எதனால இப்படி செய்யுது அப்படிங்கிறத வாயில இருந்து வர ஒரு ஸ்மெல்ல வச்சும் அவங்களுடைய அந்த பிஹேவியரை வச்சும் அந்த அனிமலுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு டேலண்டான மக்கள் தான் இங்க வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நன்றி.